Dear students, அனைவருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். இன்று நீட் தேர்விற்கான நீட் தேர்வினை தமிழ் மொழியில் எழுத இருக்கின்ற மாணவர்களுக்கான மாணவிகளுக்கான இதுவரை தேர்வுகளில் கேட்கப்பட்ட சில வினா விடைகளை குறித்து விளக்கத்தை பார்க்கலாம் என்று இருக்கிறோம். எந்த ஒரு கல்வியும் தாய்மொழியில் பயிலப்படுகின்ற சமயத்திலே புரிதல் என்பது அதிகமாக இருக்கும் என்பது உண்மை. எனவே புரிந்து பாடங்களை நாம் படிப்பதன் காரணமாக நீட் தேர்வினை எதிர்கொள்ளுதல் என்பது நமக்கு மிகவும் எளிது. இன்று தாவர புற அமைப்பியல் மற்றும் மூடுவிதை தாவரங்களின் வகைப்பாடு என்ற தலைப்பின் கீழே பாகம் 2 பார்ட் 2 சில வினாவிடைகளை பார்க்க இருக்கின்றோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கிறேன். வணக்கம், வந்தனம், நமஸ்காரம் என் இனிய மாணவ மாணவிகளே. சீன ரோஜா மலரானது ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்ஸை சைனீஸ் ரோஸ் என்று கூறுவார்கள். சைனா ரோஸ், அதைத்தான் சீன ரோஜா மலரானது அப்படின்னு கேள்வி. சீனா ரோஜா மலரானது ஆனா ஆரச்சமச்சீருடையது, கீழ்மட்ட சூப்பை தொடு இதழ் அமைவு உடையது. இந்த கீழ்மட்ட சூற்பை வராது, ஏன்னா ஹைபிஸ்கஸ்ல மேல்மட்ட சூற்பை இருக்கும். இருபக்கச்சமச்சீருடையது, மேல்மட்ட சூற்பை அடுக்கு இதழ் அமைவு. மேல்மட்ட சூற்பை இருக்கும், இருபக்க சமச்சீர் இருக்காது, அடுக்கு இதழமைவு இருக்காது. இருபக்கச்சமச்சீருடையது, கீழ்மட்ட சூற்பை திரு இதழ் அமைவு. இது இல்லை, இது இல்லை, இது இருக்கும். அப்ப இந்த நாலுல எது கரெக்ட்னா லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க. ஆரச்சமச்சீருடையது, மேல்மட்ட சூப்பை திருகு இதழ் அமைவு. இது மலர் சூத்திரத்துல நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். ஒரு மலரை எந்த அச்சில் வெட்டினாலும் இரண்டு சமபாகங்களாக பிரிக்க முடியும் என்றால் அதற்கு ஆரச்சமச்சீருடைய மலர் என்று பெயர். சூப்பையானது மேலாகவும் ஏனைய மலரிலைகள் சூப்பையின் கீழாகவும் காணப்பட்டால் அதற்கு மேல்மட்ட சூப்பை என்று பெயர். மேல்மட்ட சூப்பையினை உடைய மலரிற்கு சூலகம் மேல் மலர் என்பது உனக்கு தெரியும். புள்ளி அல்லது அல்லி இதழின் ஒரு முனையானது தழுவப்பட்டும் மற்றொரு முனையானது தழுவி கொண்டும் இருந்தால் அதற்கு திருகு இதழ் அமைவு ட்விஸ்டட் எஸ்டிவேஷன் என்று பெயர். இந்த மூன்றும் தான் சீன ரோஜா மலரானது ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சஸை பொறுத்தவரை சரியானது. அப்ப நீ எக்ஸ்ட்ரா இருபக்க சமச்சீர் என்றால் என்ன? ஒரு மலரை ஒரே ஒரு குறிப்பிட்ட அச்சில் வெட்டினால் மட்டும் இரண்டு சமபாகங்களாக பிரிக்க முடியும் என்றால் அதற்கு இருபக்க சமச்சீருடைய மலர் என்று பெயர். அப்ப இதுக்கு சரியான விடை ஆரச்சமச்சீருடையது, மேல்மட்ட சூப்பை மற்றும் திருகு இதழ் அமைவு. ஓகே குட்டி, நெக்ஸ்ட் கொஸ்டின். தக்காளி மற்றும் எலும்பிச்சையில் காணப்படுகின்ற சூழ் ஒட்டு முறை.
சூட்பை சுவரிலே சூழ் ஒட்டு திசுவானது அமைந்திருக்கும் விதத்தினை நாம் சூழ் ஒட்டு முறை என அழைக்கிறோம். விளிம்பு சூழ் ஒட்டு முறை, அடிச்சூழ் ஒட்டு முறை, சுவர் சூழ் ஒட்டு முறை, தடுப்பு சுவர் சூழ் ஒட்டு முறை, அச்சு சூழ் ஒட்டு முறைன்னு நிறைய படிச்சிருப்பேன். தக்காளி பழத்திலும் எலும்பிச்சை பழத்திலும் தக்காளி பழம் லைக்கோபர்சகம் எஸ்குலண்டம் என்பது தெரியும். எலும்பிச்சை பழம் சிட்ரஸ் மெடிக்கா என்பதும் உங்களுக்கு தெரியும். அதில் காணப்படுகின்ற சூழ் ஒட்டுமுறை எது என்பது உனக்கு தெரியும். அச்சு சூழ் ஒட்டுமுறையானது காணப்படும். மத்தியிலே சூழ்கள் ஒட்டி கொண்டிருந்தால் அதற்கு அச்சு சூழ் ஒட்டுமுறை என்று பெயர். விளிம்பிலே சூழ்கள் ஒட்டி கொண்டிருந்தால் விளிம்பு சூழ் ஒட்டுமுறை. சுவர் பகுதியில் ஒட்டு கொண்டிருந்தால் சுவர் சூழ் ஒட்டுமுறை, தனித்த மைய சூழ் ஒட்டுமுறைன்னு நிறைய டைப் இருக்கு. இதுல காணப்படுவது என்ன? அச்சு சூழ் ஒட்டுமுறை என்பதை ஞாபகம். Okay, good. Next question for you. Vexillary இதழமைவு எக்குடும்பத்தின் சிறப்பமைவு ஆகும்? வெக்சலரி இதழமைவு ஏற்கனவே சொல்லிக் கொடுத்தேன். இறங்கு தழுவிதழ் அமைவினை நாம் வெக்சலரி இதழமைவு என்று அழைப்போம். அக்குடும்பத்தில் காணப்படுகின்ற புள்ளி வட்டத்திற்கு, சாரி அல்லி வட்டத்திற்கு, புள்ளி அல்ல அல்லி, அல்லி வட்டத்திற்கு பப்பலனேஷியஸ் அல்லி வட்டம் என்று பெயர். இந்த பப்பலனேஷியஸ் அல்லி வட்டம் என்பது வெக்சலரி இதழமைவுக்கான சிறப்பு. ஃபேபேசி குடும்பத்திலே காணப்படும். சொலனேசி குடும்பத்தை எடுத்துக்கொண்டோம் என்றாலோ அஸ்திரேசியிலோ பிராசிகேசியிலோ அது கிடையாது. ஃபேபேசி குடும்பத்தின் சிறப்பு பண்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பப்பலனேஷியஸ் அல்லிவட்டம். எஸ், ஃபேபேசி என்பது இதற்கு சரியான விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இலை தொழில் காம்பு இதில் காணப்படுகிறது. இலையின் தொழிலாகிய ஒளிச்சேர்க்கையினை இலை காம்பு அல்லது கூட்டிலை காம்பானது செய்தது என்றால் அதற்கு இலை தொழில் இலை காம்பு அல்லது ஃபில்லோட் என்று பெயர். நமக்கு மூணு வார்த்தை தெரியும், ஃபில்லோக்ளேட், கிளாடோட் அண்ட் ஃபில்லோட் அப்படின்னு மூணு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பேன். இலையின் தொழிலாகிய ஒளிச்சேர்க்கையினை தண்டானது செய்தால் அதற்கு இலைத்தொழில் தண்டு அல்லது ஃபில்லோக்ளேட் என்ற பெயர். சப்பாத்தி கல்லியாகிய ஒபென்ஷியாவிலே காணப்படும். தாவரத்திலே ஒன்று அல்லது இரண்டு கருவிடை பகுதிகள் ஒளிச்சேர்க்கையினை மேற்கொண்டது என்றால் அதற்கு கிளாடோட் என்று பெயர். அஸ்பராகஸ், யூஃபோர்பியா ஆன்டிகோரம் மற்றும் யூஃபோர்பியா திருக்கல்லி என்று அழைக்கப்படுகின்ற தாவரங்கள் இதன் கீழே வரும். இலையின் தொழிலாகிய ஒளிச்சேர்க்கையினை இலை காம்பு அல்லது கூட்டிலை காம்பானது செய்தால் அதற்கு இலை தொழில் இலை காம்பு அல்லது ஃபில்லோக்ளேட் என்று பெயர். இது ஆஸ்திரேலியன் அகேஷியாவின் சிறப்பு பண்பு ஆகும். எனவே இதற்கு சரியான விடை ஆஸ்திரேலியன் அகேஷியா என்பதை ஞாபகத்தில் கொள். Opuntia phylloclade, Asparagus and Euphorbia cladode என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள். நெக்ஸ்ட், கீழே கொடுக்கப்பட்டுள்ள பட்டியலில் எத்தனை தாவரங்கள் கூட்டுக்கனிகளை மஞ்சரியில் இருந்து உருவாக்குகிறது? வால்நட், கசகசா, முள்ளங்கி, அத்தி, அன்னாசி, ஆப்பிள், தக்காளி, மல்பெரி அப்படின்னு நிறைய பழம் கொடுத்துருக்கான்.
அப்ப கூட்டுக்கனி அப்படின்னா என்ன? கூட்டுக்கனினாலே மஞ்சரியில் இருந்துதான் தோன்றும். மஞ்சரியிலிருந்து, அஞ்சலி அல்ல, அஞ்சலி அஞ்சலி அஞ்சலின்னு பாட்டு பாடக்கூடாது. மஞ்சரியிலிருந்து தோன்றும் என்றால் என்ன? மலர்கள் கூட்டமாக கொத்தாக ஒரு பொதுவான அச்சில் அமைந்திருந்தால் அதனை நாம் மஞ்சரி என அழைக்கிறோம். ரெசிமோஸ் மஞ்சரி, சைமோஸ் மஞ்சரி, சிறப்பு வகை மஞ்சரி, கலப்பு வகை மஞ்சரின்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்ப கூட்டுக்கனினாலே எதுலேருந்து வரும்? மஞ்சரியிலிருந்து வரும். இவ்வளவு பேர்ல என்ன நம்ம பார்த்தாதான் எல்லா ஃப்ரூட் பேர் தெரிஞ்சாதான் தெரியும். இதுல உனக்கே தெரியும், அத்திப்பழம் என்பது ஒரு மஞ்சரியிலிருந்து தோன்றும், அன்னாசி என்பது ஒரு மஞ்சரியிலிருந்து தோன்றும், மல்பரி என்பது ஒரு மஞ்சரியிலிருந்து தோன்றும். மஞ்சரியிலிருந்து, பாக்கி எல்லாம் மலர்களிலிருந்து தான் தோன்றும். அப்ப மஞ்சரியிலிருந்து தோன்றுகின்ற அத்தி, அன்னாசி, மல்பரி ஆகிய மூன்றும் கூட்டுக்கணிக்கு உதாரணமாகும். 3 என்பது இதற்கு சரியான விடை. Okay, right. Next question for you. Cymose Manjari இதில் எதில் காணப்படுகிறது? ட்ரைபோலியம், பிராசிகா, சொலானம், செஸ்பானியா அப்படின்னு 4 கொடுத்துருக்கான். மஞ்சரியில ரொம்ப முக்கியமா 2 தான் இருக்கும். உனக்கு பேரு ரெசம்னு பேரு, இன்னொன்னு பேர் சைம்னு பேரு. ரெசிமோஸ் மஞ்சரி, சைமோஸ் மஞ்சரின்னு படிச்சிருப்பேன். வரம்பற்ற வளர்ச்சியினை உடையது, வரம்புடைய வளர்ச்சியினை உடையது. மலர்கள் அடிமுதல் நுனி நோக்கிய வரிசையில் அமைந்திருக்கும், நுனி முதல் அடிநோக்கிய வரிசையில் அமைந்திருக்கும். மைய நோக்கு மலர்ச்சி முறையானது காணப்படும், மைய விலக்கு மலர்ச்சி முறையானது காணப்படும். கேள்வி மைய விலக்கு மலர்ச்சி இன்டிடாமினேட், டிடாமினேட், ஆக்ரோபீட்டல், பேசிபீட்டல், சென்ட்ரிபீட்டல், சென்ட்ரிஃபியூகல்னு படிச்சிருப்பேன். ரெசிமோஸ் மஞ்சரி வரம்பற்ற வளர்ச்சியினை உடையது. மலர்கள் அடிமுதல் நுனி நோக்கிய வரிசையில் அமைந்திருக்கும். மைய நோக்கு மலர்ச்சி முறையானது காணப்படும். சைமோஸ் மஞ்சரியை எடுத்துக்கொண்டோம் என்றால் மஞ்சரியின் அச்சானது மலரை கொண்டு முடிவடைவதால் வரம்புடைய வளர்ச்சியினை உடையது. மலர்கள் நுனி முதல் அடிநோக்கிய வரிசையில் அமைந்திருக்கும். மைய விலக்கு மலர்ச்சி முறையானது காணப்படும். இதுக்கு எடுத்துக்காட்டு சொலானம் என்பது இதற்கு சரியான விடை. நீ ஒன்னே கோப்ப சொலானம் கத்திரிக்காய் குரூப்ல வருமேடா, அதுல பூ தனியா தானே இருக்குன்னு உனக்கு ஒரு கொஸ்டின் அரைஸ் ஆகும். நம்ம அப்பயே படிச்சோம், ஒரு மலரானது தனியாக காணப்பட்டால் அதை சைமோஸ் மஞ்சரியின் கீழே கொண்டு வந்து ஒற்றை மலர் சைம் என்று அழைப்பார்கள். எனவே சொலானம் என்பதுதான் அதில் வரும் என்பதை ஞாபகத்தில் கொள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எந்த ஒரு உயிரினத்தில் 3 பண்புகளும் பொருத்தமாக உள்ளன? இங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா 2-3 பாடத்தை மிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஒன்னு ஒளிச்சேர்க்கை, இன்னொன்னு விதை, இன்னொன்னு இதழமைவு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இங்க கொடுத்துருக்கான். C3 வழித்தடம், கருவூன் பெற்ற விதை, வெக்சலரி இதழமைவு, அது பட்டாணியில. தக்காளியை எடுத்துட்டோம்னா திருகு இதழமைவு, அச்சு சூழ் ஒட்டுமுறை, பெரி. வெங்காயத்தை எடுத்துக்கணும்னா குமிழம், அடுக்கு இதழமைவு, அச்சு சூழ் ஒட்டுமுறை. மக்காச்சோளம் C3 வழித்தடம், மூடிய வாஸ்குலர் கற்றை, ஸ்கூட்டெல்லம்னு கொடுத்துருக்கான். பட்டாணியில C3 வழித்தடம் கரெக்ட், வெக்சலரி கரெக்ட், இது தப்பு. தக்காளியில திருகு இதழமைவு ரைட்டு, அச்சுசூழ் ஒட்டுமுறை ரைட், சாரி அச்சுசூழ் ஒட்டுமுறை ரைட்டு, பெர்ரி ரைட்டு, திருகு இதழமைவு தப்பு. வெங்காயத்தை எடுத்துட்டோம்னா குமிழம் கரெக்டு, அச்சுசூழ் ஒட்டுமுறை கரெக்டு, அடுக்கு இதழமைவு தப்பு. மக்காச்சோளத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் C3 வழித்தடம், மூடிய வாஸ்குலர் கற்றை, ஸ்கூட்டெல்லம், இது 3 ரைட். இதுல எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த வழித்தடம் மட்டும் உனக்கு ஞாபகப்படுத்திக்கணும். வழித்தடம் ஒளிச்சேர்க்கையில நம்ம படிச்சோம். ஒளிச்சேர்க்கையின் இருள் வினையில் முதன் முதலில் தோன்றுகின்ற ஈற்று பொருள் பாஸ்போ கிளிசரிக் அமிலம் என்பது 3 கார்பன் கூட்டு பொருளாகும். அந்த சுழற்சிக்கு C3 சுழற்சி என்று பெயர். அது உனக்கு ஞாபகப்படுத்திருப்பேன், அதை வச்சு இங்க கொடுத்துருக்கா, வேற எதுவும் கிடையாது. அப்ப இதுல 3 பண்புகளும் பொருத்தமா எது இருக்கு, இதுல இருக்கு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோ. I hope this is the correct answer. Okay, next question for you. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எத்தனை தாவரங்களில் விளிம்பு சூழ் ஒட்டுமுறை காணப்படுகிறது? கடுகு, பருப்பு, டியூலிப், அஸ்பராகஸ், ஆர்கர், சனப்பை, மிளகாய், கால்சைன், வெங்காயம், பச்சை பயறு, பட்டாணி, புகையிலை, லுப்பின். இவ்வளவு பேர் கொடுத்துருக்கிறது காரணம் என்னன்னா, வகைப்பாட்டியல்ல உனக்கு பொருளாதார முக்கியத்துவத்தை முழுமையாக படித்திருந்தாய் என்றால் எதெல்லாம் இந்த விளிம்பு சூழ் ஒட்டுமுறை என்பது ஃபேபேசி குடும்பத்தின் சிறப்பு பண்பாகும். இதுல எது ஃபேபேசின்னு நமக்கு தெரிஞ்சுடுத்தோம்னா ஆன்சரை எழுதிடலாம். அப்ப ஃபேபேசியோட பொருளாதார முக்கியத்துவம் நமக்கு ஃபுல்லா தெரிஞ்சிருக்கணும். இப்ப யார் இதுல ஃபேபேசி வருவான்னா கடுகு, பருப்பு, ஆர்கர், சனப்பை, பச்சை பயறு, பட்டாணி, லூபின். 1 2 3 4 5 6 6 தான். இது கடுகு வராது, பருப்பு தான் வரும். பருப்பு, ஆர்கர், சனப்பை, பச்சை பயறு, பட்டாணி, லூபின். 1 2 3 4 5 6 6 என்பது இதற்கு சரியான விடை. இது மாதிரிதான் நம்ம ஃபுல்லா படிச்சிருந்தால் ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும், ஒன்றும் கஷ்டம் இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உருளை கிழங்கில் காணப்படுகின்ற கண்கள், ஐஸ் ஆஃப் பொட்டேட்டோ. உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ரெஷன் மாதிரி இருக்கும். கக்க மொட்டுக்கள், வேர் மொட்டுக்கள், மலர் மொட்டுக்கள், தண்டு மொட்டுக்கள் அப்படின்னு கொடுத்துருக்கான். அதுல நம்ம கோண மொட்டு அப்படிங்கிறத தான் இங்க என்னன்னு கொடுத்துருக்கா. இப்ப புது புத்தகத்துல கக்க மொட்டுக்கள்னு கொடுத்துருக்கா. மொட்டு என்றால் என்ன? சத்தியமூர்த்தி உட்கால வச்சு தலையில நறுக்குன்னு கொட்டுறது அர்த்தம் இல்லை, டுங்குன்னு சொல்லிட்டோம். வளர்ச்சி குன்றிய தண்டினை மொட்டு என்று அழைப்பர்.
Rudimentary shoot is said to be bud. ரெண்டு மொட்டு இருக்கா, நுனி மொட்டு பக்க மொட்டுன்னு படிச்சிருப்பேன். அதுதான் இங்க கக்க மொட்டுக்கள் என்று கொடுத்திருக்கின்றனர். நுனி மொட்டு என்பது தாவரத்தின் நீர்ப்போக்கு வளர்ச்சிக்கு காரணமாகவும், பக்க மொட்டுக்கள் என்பவை தாவரத்தின் பக்கவாட்டு வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கும். உருளைக்கிழங்கை பொறுத்தவரை இந்த மொட்டுக்களிலிருந்துதான் புதிய தாவரங்கள் உருவாவதற்கான சாத்தியக்கூறு அதிகம். புதிய தாவரங்கள் உருவாகும் என்பதை ஞாபகத்தில் கொள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுக்களில் எந்த ஒரு கூற்று சரியானது? டியூலிப் மலர்கள் தண்டின் உருமாற்றமாகும். தவறு. மலர் என்பது தண்டின் உருமாற்றம் அல்ல. வளர்ச்சி குன்றிய உருமாற்றம் அடைந்த தண்டினைத்தான் நாம் மலர் என அழைக்கிறோம்னு போகக்கூடாது. எந்த கூற்று சரியானதுன்னு கேட்டிருக்கோம். தக்காளி ஒரு வகை வெடியா கனி அல்ல, அது முழு சதை கனி என்பது உங்களுக்கு தெரியும். ஆர்கிட் விதைகள் அதிக எண்ணெய் கொண்டுள்ள கருவுன் திசு பெற்றுள்ளது. எண்ணெய்ங்கிறது ரொம்ப லெஸ், தவறு. பிரிம் ரோஜாவில் பிரைம் ரோஸ் அடிச்சூழ் ஒட்டுமுறையானது காணப்படுகிறது. எந்த ஒரு கூற்று சரியானது என்பது அதுதான். பிரைம் ரோஸ் அடிச்சூழ் ஒட்டுமுறை காணப்படுகிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். Basal placentation. Next question, I hope the last question. I so drupe இதில் உருவாகிறது? தக்காளி, மா, கோதுமை, பட்டாணி. ட்ரூப் என்பது உங்களுக்கு தெரியும், இது முழு சதை கனிகளின் கீழே வரும். முழு சதை கனி அப்படின்னா கனித்தோல் முழுவதும் சாறு நிறைந்து காணப்பட்டால் அதை சதைக்கனி என்று அழைப்போம். முழு சதைக்கனி, சதைக்கனிகள் அப்படின்னு வச்சுக்கலாம். அது எதுல வரும் அப்படின்னா தனிக்கனின்னு படிச்சிருப்பேன், திரள் கனின்னு படிச்சிருப்பேன், கூட்டுக்கனின்னு படிச்சிருப்பேன். அப்ப ட்ரூப் இதில் உருவாகிறது அப்படின்னு கேட்டிருக்கான். ட்ரூப் என்பது எதுல வரும்? முழு சதைக்கனியில் வராது. அதாவது தனிக்கனியிலே ஐந்து வகைகள் உங்களுக்கு தெரியும். முழு சதைக்கனி பெர்ரி, கல்கனி ட்ரூப், ஹெஸ்பரீடியம், பெப்போ, போம் அப்படின்னு நம்ம படிச்சோம். ட்ரூப் இதுல எதுல இருக்கும் அப்படின்னா மாவில் இருக்கும். ட்ரூப் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா கல் கனின்னு பேர். கனியின் புறத்தோல், நடுத்தோல், அகத்தோல்னு சொல்லுவோம். அகத்தோலானது எண்டோகார்ப் கடினமாக கல் போன்று காணப்பட்டது என்றால் அதை கல் கனிகள் அல்லது ட்ரூப் வகை கனிகள் என்று அழைப்பர். தக்காளியில் காணப்படுவது முழு சதை கனி, பெர்ரி என்று அழைக்கப்படும். மாவை எடுத்துக்கொண்டோம் என்றால் உங்களுக்கு தெரிந்ததுதான், மா எதில் வரும் என்றால் ட்ரூப் வகை கனியில் வரும். பட்டாணி இருபுற வெடிகளின் கீழே வரும். இந்த கேரியாப்சிஸ் டைப்லாம் படிச்சிருப்பேன் நெல், அதுல வர்றது இந்த கோதுமை வந்து. ஸோ இதுக்கு சரியான விடை என்பது ட்ரூப் வகை கனியானது எதில் காணப்படும்? மா. மாவின் கனித்தோலின் அகத்தோலானது endocarp hard and woody in nature, கடினமாக கல் போன்று காணப்படும். எனவே கல் கனி என்று அழைக்கப்படுகிறது. Okay, Thanks a lot for hearing my dear students. பாக்கி ரிலேட்டடாக வேற என்ன வேணுமோ இது ரிலேட்டடாக பாடம் இருக்கோ அது அப்புறமா உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர்ஸ் நம்ம பார்ப்போம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறையா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. Thanks a lot for hearing. Thank you very much. Thank you.